எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு சொரக்காய் பயன்படுத்தி ஒரு டிஃபன் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு குக்கரில் கொஞ்சமாக வந்து பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு ஒரு 50 கிராம் அளவுக்கு இருந்தால் கூட போதும். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு சொரக்காய் வந்து இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணியிருக்கிறேன். அந்த சொரக்காவையும் அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் பப்பாளி காயில் செய்யலாம். பூசணிக்காய் போட்டு பூசணிக்காய் சாம்பார் இந்த மெத்தடில் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து பருப்பை ஆட் பண்ணிட்டோம். காய் கட் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணியாச்சு. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து ஒரு 4 பச்சை மிளகாய், இது நல்ல காரமாக இருக்கும், அதனால் 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தக்காளி பழம் வந்து 2 தக்காளி பழம், 4 பூண்டு பல், நல்லா பெரிய பல்லாக இருக்கிறதுனால 4 பல் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா குக்கரில் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. வழக்கமாக நம்ம காய் கூட்டுக்கெல்லாம் எவ்வளோ வைப்போமோ அந்த மாதிரி நான் வந்து 3 விசில் வச்சுருக்கிறேன். 3 விசில் வந்ததுக்கப்புறம் இது நல்லா வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டீம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் வந்து குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். இது நல்லா வெந்துருச்சு. நான் வந்து ஹேண்ட் பிளெண்டர் யூஸ் பண்ணுறதுனால நான் அந்த தண்ணியை வடிகட்டாமல் அப்படியே பிளெண்ட் பண்ணிடுறேன். இது வந்து அந்த தண்ணியோடு சேர்ந்து இது நல்லா நல்லா அரைச்சிரும். ஒருவேளை உங்கள்கிட்ட பிளெண்டர் இல்லை அப்படின்னா தண்ணியை இருத்துட்டு மிக்சி ஜாரில் ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு மறுபடியும் இந்த தண்ணி கலந்துக்கோங்க. இப்போ இதுக்கானது ஒரு தேங்காய் அரைப்பு பார்த்துடலாம். தேங்காவும் கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் நல்லா வந்து அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து பட்டை வத்தல் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகா வத்தல் வந்து வாசனைக்காண்டி சேர்த்துக்கிறேன். ஒருவேளை எனக்கு அந்த 4 மிளகா காரம் வந்து எனக்கு வந்து காணாதுன்னு நினச்சிங்கன்னா கூட 2 மிளகா வத்தல் கூட நீங்கள் கிள்ளி ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மிளகாத்தூள் இல்லை சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த பச்சை மிளகா வாசனையோடு இருந்தால் தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் ஒரு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இந்த தாளிப்பை வந்து அப்படியே நம்ம வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பு சொரக்காலாம், அதில் வந்து இந்த தாளிப்பை அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இது நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இது கூடவே வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குங்கிறதுனால தான் நான் பொட்டுக்கடலை ஆட் பண்ணியிருக்கிறேன். வேணும்னா நீங்கள் பொட்டுக்கடலை மாவாக கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். தேங்காய் வேண்டான்னு நினச்சிங்கன்னா வெறும் பொட்டுக்கடலையை மட்டும் பவுட்ரு ஆக்கிட்டு அதை நீங்கள் கரைச்சிட்டு கூட நீங்கள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம், கடலை மாவு ஊற்றுறதுக்கு பதிலாக. இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் பொடின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை தவிர நான் வந்து மிளகாத்தூளோ இல்லைன்னா சாம்பார் தூளோ நான் சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து லேசாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக மல்லியில் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான சுரக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக ஒரு தட்டில் 2லேருந்து 3 இட்லியை வச்சுட்டு தட்டு நிறைய இந்த சாம்பாரை ஊற்றிட்டு அப்படி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சட்னி எதுவுமே தேவையில்லை, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.